ஜெயலலிதா பன்முக திறமை கொண்டவர் என்பது அனைவருக்கும் தெரியும். நடிப்பில் மட்டுமல்ல, படிப்பு, விளையாட்டு என அனைத்திலும் மெடலிஸ்ட் தான். விளையாட்டை பொறுத்தவரை டென்னிஸில் இருந்து குதிரையேற்றம் வரை ஜெயலலிதாவுக்கு அத்துப்படி. நடிப்புக்காக பல விருதுகளையும் நிறைய பெற்றுள்ளார். ஆனால் அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பதுதான் பலரும் அறிந்திடாத விஷயம். திரைத்துறையின் முன்னணி நடிகையாக ஜொலித்துக் கொண்டிருந்த போதே ஜெயலலிதா பல சிறுகதைகள், நாவல்களை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எண்ணங்கள் சில என்ற பெயரில் துக்ளக்கில் தொடர் எழுதியிருக்கிறார். அதுபோல் தாய் வார இதழில் பல கட்டுரைகள் எழுதியுள்ளார். எனக்கு பிடித்தவை என்ற தலைப்பில் தொடர்ந்து பல கட்டுரைகளை ஜெயலலிதா படைத்து வந்தார். பின்னர் இந்த கட்டுரைகள் மனதை தொட்ட மலர்கள் என புத்தகமாக வெளியிடப்பட்டது. ஜெயலலிதாவுக்கு பிடித்த ஓவியர் லியானர்டோ டாவின்சி. தாய் வார இதழில் தனக்கு பிடித்த ஓவியர் என்ற பெயரில் லியானர்டோ பற்றி ஜெயலலிதா கட்டுரை வடித்திருக்கிறார். பிடித்த நாவல் என சார்லஸ் டிக்கன்ஸ் எழுதிய டேவிட் காப்பர்ஃபீல்டை குறிப்பிட்டிருக்கிறார். அது குறித்தும் தாய் வார இதழில் எழுதியுள்ளார் ஜெயலலிதா. ஜெயலலிதா எழுதிய இரு சிறுகதைகள் குமுதம், கல்கி இதழ்களில் வெளிவந்துள்ளன. கல்கியில் உறவின் கைதிகள் என்ற பெயரில் தொடர்கதை வெளிவந்துள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஜெயலலிதா பொறுத்து கொண்டதே இல்லை. வெகுண்டெழும் குணம் அப்போதிருந்தே அவரிடம் இருந்தது. பெண் ஒருவரை காவல்துறையினரை சூறையாடியதை மையமாக வைத்தும் துக்ளக் இதழில் கட்டுரை எழுதியிருக்கிறார். ஜெயலலிதா எழுதும் நெஞ்சிலே ஒரு கனல் தொடர் அடுத்த இதழில் இருந்து ஆரம்பம் என அந்த காலத்திலேயே வார இதழ்கள் விளம்பரம் வெளியிட்டுள்ளதையும் பார்க்க முடிகிறது. அதுபோல் நீ இன்றி நான் இல்லை என்ற நாவலையும் ஜெயலலிதா எழுதியிருக்கிறார். தமிழில் நான்கு முழு நீள நாவல்களை ஜெயலலிதா எழுதியிருக்கிறார். ஆங்கிலம், தமிழ் மொழிகளில் பல கட்டுரைகளை வடித்திருக்கிறார். ஒரு முறை ஜெயலலிதா பத்திரிகையாளராகவும் மாறியிருக்கிறார். செய்தியாளராக மாறி அவர் பேட்டி கண்டது அவரது குருவிடம்தான். பொம்மை இதழுக்காக ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் பேட்டி எடுத்திருக்கிறார். அப்போது கேள்விகளையும் அவரே தயார் செய்திருக்கிறார் என கூறுகிறார்கள். ஜெயலலிதா எழுதிய நாவல்களில் மிக சிறந்ததாக கருதப்படுவது உறவின் கைதிகள். இந்த கதையை மிக அற்புதமாக ஜெயலலிதா எழுதியிருப்பார். காதலும் அன்பும் நிறைந்த ஒரு இளம்பெண் பார்வையில் கதை ஓட்டம் செல்லும். பெண்களை துச்சமாக மதிக்கும் நடிக்கும் நடிகரின் வலையில் பெண் ஒருவர் விழுகிறார். இருவருமே காதலில் விழுகின்றனர். பெண் கர்ப்பமாகிறாள். அதிர்ச்சியூட்டுகிற ஒரு கிளைமேக்ஸ். அந்த காலத்திலேயே இப்படி ஒரு கதைக்களத்தை ஜெயலலிதா தேர்வு செய்திருக்கிறார் என்றால் என்ன தைரியம் இருக்க வேண்டும். அந்த நடிகர் அறிமுகமாகும் தருணத்தில் இருந்து இறப்பு வரை ஒரு மூச்சில் படித்துவிட வேண்டும் என்ற ஆர்வத்தை அந்த கதையில் பார்க்க முடியும். அப்படி ஒரு எழுத்து நடை. அந்த கதையில் ஒரு அத்தியாயத்தில் மாணவிக்கும் நடிகருக்கும் தொலைபேசி உரையாடல் நடைபெறுகிறது. உரையாடல் என்றால் பேச்சு எல்லாம் அல்ல, தொலைபேசி உரையாடல் கூட மௌனமாக நகரும் விதத்தில் அந்த அத்தியாயம் செல்லும்.
எழுத்தில் மௌனத்தை கொண்டு வருவது மிகவும் கடினம். ஆனால் அந்த அத்தியாயம் முழுவதுமே காதலின் தவிப்பையும் ஏக்கத்தினையும் கூட மிக அருமையாக எழுத்தில் வடித்திருப்பார், காட்டியிருப்பார் ஜெயலலிதா. மிக சிறந்த நடிகையாக, ஆளுமையாக, அரசியல்வாதியாக மட்டுமே நமக்கு தெரிந்த ஜெயலலிதா அரசியலில் முழுமையாக ஈடுபடத் தொடங்கிய பின் பணிச்சுமை காரணமாக எழுதுவதை நிறுத்தினார். ஆனாலும் அவரது அடிமனதில் தனது சுயசரிதையை எழுத வேண்டுமென்ற தீராத ஆசை இருந்தது. ஆனால் கடைசி வரை அது நிறைவேறவே இல்லை. நெருப்பில்லாமல் புகையாது என்பார்கள். வதந்திகள் விஷயத்தில் மட்டுமல்லாமல் தலைமுறை தலைமுறையாக நமக்கு வந்துள்ள பழைய கதைகளும் அப்படித்தான். பெரியவர்கள் நமது பிள்ளை பிராயத்தில் நமக்கு எத்தனையோ கதைகளை சொல்கிறார்கள். அந்த இளம் வயதில் கேட்டு அறியும் கதைகள் நம் நினைவை விட்டு அகலுவதே இல்லை. நாம் பெரியவர்கள் ஆன பிறகு நம் குழந்தைகளுக்கு அதே கதைகளை சொல்லி அவர்களை மகிழ்விக்கிறோம். பிரத்யேகமாக குழந்தைகளுக்கென்று பல கதைகள் இருக்கின்றன. இந்த குழந்தைகள் கதைகளை ஆங்கிலத்தில் ஃபேரி டைல்ஸ், அதாவது தேவலோக மாயஜால கதைகள் என்பார்கள். நூல்கள் தோன்றும் காலத்திற்கு முன்னர் தோன்றிய கதைகள் இவை. தலைமுறை தலைமுறையாக செவி வழியாக வந்த கதைகள் பெரியவர்கள் சொல்ல கேட்டு பலர் நினைவில் நிறுத்தி பின்னர் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அப்படி வழி வழியாக வந்து நவீன காலத்தில் புத்தக வடிவில் சேகரிக்கப்பட்டு கிடைக்கின்றன இக்கதைகள். இந்த கதைகளை கேட்கும் பொழுது இப்படியெல்லாம் கூட உலகில் நடக்க முடியுமா, சாத்தியமே இல்லை, இதெல்லாம் வெறும் கற்பனை என்று நினைக்க தோன்றும். பெரும்பாலும் இக்கதைகளின் பெரும்பகுதி கற்பனை தான் என்றாலும் ஆராய்ந்து பார்த்தோமானால் ஒவ்வொரு கதையின் மூலக்கருவும் ஏதோ ஒரு உண்மை சம்பவத்தை மையமாக கொண்டிருப்பது புலப்படும். அந்த மூலக்கருவை சுற்றி காலப்போக்கில் எத்தனையோ கற்பனை விவரங்கள் பின்னப்பட்டிருக்கலாம். ஆனால் மூலக்கரு உண்மையாகத்தான் இருக்கும். கேட்டு படித்து பழகி போன பழைய கதைகள் எல்லாமே இப்படித்தான். சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக குழந்தைகளை மகிழ்வித்து வருகிற கதை சிண்ட்ரலா கதை. சிண்ட்ரலா மாயஜாலத்தில் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணாடி செருப்பை அணிந்திருப்பாள். அதை இளவரசன் அரண்மனையில் விட்டுவிட்டு ஓடிப்போவாள். அவளுடைய பாதம் மிகவும் சிறியது. வேறு எவராலும் அந்த செருப்பை அணிந்து கொள்ள முடியாது. எனவே அந்த செருப்புக்கு சொந்தக்காரி யார் என்று தேடி வரும்படி ஆணையிட்டு இளவரசன் ராஜ்யம் முழுவதும் ஆட்கள் அனுப்புவார். எந்த பெண்ணால் அந்த கண்ணாடி செருப்பை அணிய முடிகிறதோ அந்த பெண்ணையே மணந்து கொள்ளப் போவதாக அறிவிப்பார். அதனால் இளவரசனை மணந்து கொள்ள நாட்டில் உள்ள பெண்களிடையே கடும் போட்டா போட்டி ஏற்படும். ராஜ்யத்தில் உள்ள அனைத்து இளம் பெண்களும் நான் தான் அந்த செருப்புக்கு சொந்தக்காரி என்று கூறிக்கொண்டு முன் வருவார்கள். சிண்ட்ரெல்லாவின் மாற்றாத்தாய் பெற்றெடுத்த பெண்கள் அவளை கொடுமைப்படுத்தி மறைத்து வைப்பார்கள். தாங்களே இளவரசனை திருமணம் புரிய முயற்சி செய்வார்கள். ஆனால் அந்த செருப்பு வேறு யாருடைய காலுக்கும் சரியாக இருக்காது. கடைசியில் உண்மையான சிண்ட்ரெல்லா வருகிறாள், செருப்பை அணிகிறாள். அதன் பின் இளவரசன் அவளை அடையாளம் கண்டு கொண்டு இருவரும் திருமணத்தில் இணைகிறார்கள். இது கதை. உண்மையாகவே உலக வரலாற்றில் ஒரு சிண்ட்ரெல்லா உண்டு. ஆனால் அவளது உண்மை பெயர் ரோடோபிஸ். எகிப்திய நாட்டைச் சேர்ந்த இளம் மங்கை ரோடோபிஸ் ஒரு பேரழகி. ஒரு நாள் அவள் நைல் நதியில் குளித்துக் கொண்டிருந்தாள். கரையோரமாக தனது ஆடைகளையும் செருப்புகளையும் விட்டிருந்தாள். அப்பொழுது ஒரு கழுகு அவளுடைய செருப்பு ஒன்றை தூக்கி கொண்டு போய்விட்டது. எகிப்திய மன்னர் மைசரின் ஐநூறு மைல்களுக்கு அப்பால் மெம்பிஸ் என்ற நகரில் திறந்தவெளி தர்பாரில் அமர்ந்து நீதி வழங்கிக் கொண்டிருந்தார்.
அங்கே பறந்து வந்த அந்த கழுகு சரியாக மன்னர் மடியில் அந்த செருப்பை போட்டுவிட்டது. வானத்திலிருந்து தனது மடியில் விழுந்த செருப்பை எடுத்து இக்ஃபேரோ உற்று பார்த்தார். அதன் அழகும் சிறிய அளவும் அவரை பெரிதும் கவர்ந்தது. இவ்வளவு சிறிய பாதமுடைய மங்கை எத்தகைய பேரழகியாக இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து பார்த்தார். அவளை கண்டுபிடித்தே தீர வேண்டும் என்று தீர்மானித்தார். செருப்பு அவ்வளவு சிறியதாக இருந்ததால் ரோடோஃபிஸை தவிர வேறு எந்த பெண்மணியாலும் அதை அணிந்து கொள்ள முடியவில்லை. பற்பல இன்னல்கள் இடையூறுகளை எல்லாம் சகித்து சமாளித்த பிறகு இறுதியில் எகிப்திய மன்னர் அவளை கண்டுபிடித்து அவளையே திருமணம் புரிந்து அவளை எகிப்திய நாட்டின் ராணியாக்கினார். இக்ஃபேரோ தான் காதலித்து மணந்து கொண்ட ராணி ரோடோஃபிஸை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவள் நினைவாக கிசையில் உள்ள மூன்றாம் சமாதியை எழுப்பினார். உலகமே வியக்கும் வண்ணம் ஷாஜகான் மும்தாஜுக்காக எழுப்பிய காதல் நினைவு மண்டபம் தாஜ்மஹால் இந்தியாவில் இன்றும் இருக்கிறது. அதுபோல் எகிப்திய மன்னர் மைசரினஸ் அரசி ரோடோஃபிஸுக்காக எழுப்பிய காதல் நினைவு மண்டபம் இன்றும் எகிப்தில் இருக்கிறது. உண்மை கதையில் காதலர்களை இணைத்து வைத்த செருப்பு மிருக ரோமத்தால் செய்யப்பட்டது, கண்ணாடியால் அல்ல. இந்த கதை முதலில் பிரெஞ்சு மொழியில் இருந்தது. அதை ஆங்கில மொழி பெயர்க்கும்போது மொழிபெயர்ப்பாளர் தவறு செய்துவிட்டார். பிரெஞ்சில் வைரே என்றால் மிருக ரோமம், வெறி என்றால் கண்ணாடி. வைரி என்ற வார்த்தையை வெறி என்று தவறாக புரிந்து கொண்டதால் கண்ணாடி செருப்பு என்று எழுதிவிட்டார். அப்படித்தான் சிண்ட்ரெல்லாம் கதை பிறந்தது.